வணக்கம். ம.செந்தமிழன் அவர்கள் எழுதிய உயிர் இயல் எனும் நூலில் இருந்து இன்றைய செம்மை மொழி. சுயமுயற்சி எனும் தன்மையினால்தான் திரியும் உயிரினங்களுக்கு துன்பமும் வலியும் உண்டாகியுள்ளன. சுயமுயற்சிகளில் எவ்வளவு கூடுதலாக ஈடுபட்டாலும் அவ்வளவு வலியும் துன்பமும் கிடைக்கும். மனித பிறவி என்பது மற்ற உயிரின பிறவிகளுக்கும் அப்பால் கிடைப்பது. ஆகவே இந்த பிறவியில் சுயமுயற்சிகளின் மீதான பற்று மிகுதியாக இருக்கும். இதன் விளைவாக இப்பிறவியில் துன்பமும் கூடுதலாக இருக்கும். எவர் ஒருவர் சுயமுயற்சிகளிலிருந்து விலகி ஒப்படைப்பு நிலைக்குச் செல்லும் பக்குவத்தை அடைகிறாரோ அவருக்கு இன்பம் கிட்டும். மனித நிலை திரியும் வகையைச் சேர்ந்ததுதான். ஆனால் இப்பிறவியில்தான் இருத்தல் உயிரினத்தின் இயல்புகளையும் உணர்ந்து கொள்ள முடியும். விலங்குகளாலும் பறவைகளாலும் தாவர நிலைக்குச் செல்ல இயலாது. அவை தமக்கான விதியின்படி வாழ்கின்றன. மனிதர்களால் தாவர நிலையை அடைய முடியும். தவம் எனும் செயல்முறை தாவர நிலையை அல்லது இருத்தல் நிலையை அடைதற்கான வழிமுறைகளில் ஒன்று. தவம் என்றால் உடலை அசைக்காமல் தாவரம் போல உட்கார்ந்திருப்பதல்ல. துன்பம் பொறுத்தலும் பிணி பொறுத்தலும் தவம் எனப்படும் என்றார் ஆசான் திருவள்ளுவர். கை நீட்டி மடக்கி செய்யப்படும் உடல் பயிற்சிகளையெல்லாம் தவத்துடன் ஒப்பிட்டு கற்றுத்தரும் போலிகளின் காலம் இது. மெய்யான தவம் புரிந்த முன்னோரில் எவரும் வெறும் உடற்பயிற்சிகளை தவமென்று கூறியதில்லை. ஆசான் திருவள்ளுவர் தவம் எனும் அதிகாரத்தில் ஒரே ஒரு இடத்திலும் உடற்பயிற்சிகளை வலியுறுத்தவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தவம் என்பது இறையிடம் தம்மை ஒப்படைப்பது. இருத்தல் உயிர்கள் எவ்வாறு தம்மை ஒப்படைத்துவிட்டு அமைதி காக்கின்றனவோ அப்படி ஒப்படைத்தல்தான் தவம். இதைத்தான் துன்பம் பிணி ஆகியவற்றை பொறுத்தலே தவம் என்றார் ஆசான் திருவள்ளுவர்.
ஒரு துன்பம் நேர்ந்தால் இதை நீயே தீர்ப்பாய் என் இறையே எனக் கிடத்தல் தவம். நோய் வந்தால் நீயே என்னை குணப்படுத்துவாய் எனக் கிடத்தலும் தவம். இவைதான் இருத்தல் அல்லது தாவர உயிரினங்களின் இயல்புகள். திரிதல் உயிரின வகைகளின் உச்சம் மனித நிலை. இந்த நிலைக்கு வந்த பின்னர் முதல் நிலை பிறவியான தாவரப் பிறவியின் சிறப்பை நாடிச் செல்லுதல் வாழ்வின் முழுமைக்கானது. இதைத்தான் பக்குவம் அடைந்த எல்லா மனிதர்களும் செய்வார்கள். எந்த கணத்தில் இந்த உண்மைகளை உங்களால் உணர்ந்து உள்வாங்க முடிந்தாலும் அந்த கணமே நீங்கள் விடுதலையை நோக்கி நகரத் துவங்கி விடுகிறீர்கள். அவ்வாறான விடுதலை உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற விருப்பத்தில் எழுதப்பட்டது இது. நன்றி.